வணக்கம் யூடியூப் நேயர்களே. சினிமா தோன்றி ஆரம்ப காலத்தில் மௌன சினிமா திரைப்படங்கள் எப்படி எடுக்கப்பட்டது, அந்த படங்களுக்கு ஆன செலவுகள் என்ன, அப்போது இருந்த நடிகர் நடிகைகளின் நிலை என்ன, திரைத்துறை எவ்வாறு செயல்பட்டது என்பது பற்றிய அரிய செய்திகளை இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். பட உலகின் சென்ற காலத்தை திரும்பி பார்த்தால் பிரமிப்பும் ஆச்சரியமும் தான் ஏற்படுகின்றன. எத்தனையோ மாறுதல்கள் ஏற்பட்டு விட்டிருக்கின்றன. முன்பு இருந்த நிலைமையையும் இன்றுள்ள நிலையையும் சீர்தூக்கி பார்த்தால் இப்போது சொல்லப்போகும் விஷயத்தை கேட்டு நீங்கள் ஆச்சரியப்பட்டு விடாதீர்கள். அந்த நாளில் ஒரு தயாரிப்பாளர் கத்திச்சண்டை, குத்துச்சண்டை முதலிய பயங்கர ஸ்டண்டுகள் நிறைந்த மௌனப்படத்தை மிக குறைந்த செலவில் தயார் செய்ய முடிந்தது. பிரபல நட்சத்திரங்களுக்கும் 3 பிரதிகளுக்கும் ஸ்டுடியோ செலவுகளுக்கும் சேர்த்து 10,000 ரூபாய் தான் ஆகும். அதுவே மிக மிக அதிகமான தொகையாகும். அழகும் ஸ்டண்ட் வேலைகளும் தெரிந்த கதாநாயகனுக்கு உயர்ந்த மாதச் சம்பளம் என்பது 150 ரூபாய் தான். கதாநாயகி மாதம் ஒன்றுக்கு 200 ரூபாய் வாங்குவார். வில்லன் 100 முதல் 120 ரூபாய் பெறுவார். துணை நடிகர்கள் என்போருக்கு 25 முதல் 75 ரூபாய் வரை கிடைக்கும். இவர்கள் எல்லோருமே மாத சம்பளத்தில் தான் வேலை செய்வார்கள். நடிகரோ நடிகையோ துணியிலான பிரமாதமான வேலை ஏதாவது செய்துவிட்டால் ஏதோ கொஞ்சம் கூட கிடைக்கலாம். அதற்கே நடிகர்கள் நன்றி கடன் பட்டவர்களாக ஆர்வத்துடன் உழைப்பார்கள். வாழ்க்கையில் வெறுப்புற்ற கதாநாயகி ஆற்றில் விழுந்து மரணமடைவதாக படக்கதை கூறியது. ஆனால் பாத்திரமேற்ற நடிகைக்கு நீச்சல் தெரியாது. ஆனால் தயாரிப்பாளர் டைரக்டரான அந்த நபர் காட்சி இயற்கையாக இருக்க வேண்டும் என்றும் டூப்ளிகேட் நடிகை போட முடியாது என்றும் கண்டிப்பாக கூறிவிட்டார். அவளுடைய சக நடிகர்கள் நீந்த தெரிந்தவர்கள். அவளை காப்பாற்றுவது தங்கள் பொறுப்பு என்று ஏற்றுக்கொண்டார்கள். இந்த கட்டத்தில் ஆற்றில் குதிக்காவிட்டால் வேலை போய்விடுமே என்று நினைத்த நடிகைக்கு ஆறு குளத்தில் விழுந்து உயிரை விடலாம் என்று தோன்றியிருக்கும். ஆனால் அப்படி உயிர் விடுவதை விட இப்படி தப்பி பிழைத்தால் புகழும் பொருளும் கிடைக்குமே என்பதற்காக ஒப்புக்கொண்டாள். உயிரை இழக்க தயாராக இருந்த அவள் வேலையை கூட இழக்க தயாராக இல்லை. ஆகவே அந்த நடிகை ஆற்றங்கரையில் நின்று கண்களை இறுக மூடிக்கொண்டு ராமநாமம் ஜபித்தபடி 20 அடி உயரத்தில் இருந்து ஓடும் நதியில் குதித்து விட்டாள். அவள் விழுந்த காட்சி அற்புதமாக படம் பிடிக்கப்பட்டது. நடிகை மூழ்கி எழுந்தாள். எல்லாம் படமாக்கப்பட்டதும் நடிகர்கள் பாய்ந்து சென்று அவளை தாங்கி கரை சேர்த்தார்கள். முதல் சிகிச்சை செய்து சூடான தேநீர் பானமும் கொடுத்தார்கள். தான் உயிரோடு இந்த உலகில் இருக்கும் உணர்ச்சி நடிகைக்கு வர வெகு நேரம் ஆனது. உடனே தயாரிப்பாளர் டைரக்டர் அங்கு ஓடி வந்து நடிகையின் தீரத்தை பாராட்டி 10 ரூபாய் பரிசளித்ததுடன் மாத சம்பளத்தில் 5 ரூபாய் அதிகரித்திருப்பதாகவும் கூறவே மற்றவர்கள் எல்லோரும் ஆமோதிப்பது போல கரகோஷம் செய்தார்கள். இதை கேட்ட நடிகை பிரமித்து போய் மகிழ்ச்சியோடு ஓடிப்போய் தயாரிப்பாளரின் கால்களில் விழுந்து வணங்கியதுடன் அவருக்கு நீண்ட ஆயுளை கொடுக்குமாறு கடவுளை வேண்டிக் கொள்ளவும் செய்தாள். அப்போதெல்லாம் படப்பிடிப்பு பகல் வேளைகளில் மட்டுமே நடைபெறும். நடிகர் நடிகைகள், எக்ஸ்ட்ராக்கள், கலை நிபுணர்கள் யாராக இருந்தாலும் சரி, தாங்களாகவே ஒரு ஆபீஸ் செல்வது போல ஸ்டுடியோவுக்கு பிரதி தினம் வந்தாக வேண்டும். பிரபல நடிகைக்கு மட்டும் கம்பெனி கார் அனுப்பப்படும்.
அன்றைய ஷூட்டிங் முடிந்ததும் மறுதினம் யார் யாருக்கு என்னென்ன வேலை இருக்கின்றது என்பதை அவரவர்களே நேரில் வந்து நோட்டீஸ் போர்டை பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். அதிகாலையிலேயே சூரியோதயத்துக்கு முன்பே எல்லோரும் ஸ்டுடியோவுக்கு வந்துவிட வேண்டும். நடிகையர்கள் நடிகர்கள் தாங்களே மேக்கப் போட்டுக்கொண்டு குறிப்பிட்ட நேரத்துக்கு 5 நிமிடத்துக்கு முன்பே செட்டில் ஆஜராகி விட வேண்டும். தவறினால் அது யாராக இருந்தாலும் சரி அபராதம் போடப்படுவதுடன் அவர்களது பெயர் அந்த பலகையிலும் எழுதப்பட்டுவிடும். சந்தர்ப்ப விசேஷத்தால் பிரதம ஒளிப்பதிவாளர் ஒருவர் நடிகராக மாறிய விந்தையை பாருங்கள். ஒரு கம்பெனியின் பிரதம ஒளிப்பதிவாளர் ரகசியமாக புகழ்பெற்ற நட்சத்திரத்தின் காதலர் ஆனார். இதை கண்டுபிடித்துவிட்ட முதலாளி அந்த ஒளிப்பதிவாளருக்கு ஒரு சாதாரண பாத்திரம் தரும்படி டைரக்டரை நிர்பந்தம் செய்தார். அதற்கு மறுத்தால் அவரை வேலையில் இருந்து நீக்க தீர்மானித்து விட்டார். ஆனால் மனோ உறுதி படைத்த அந்த ஒளிப்பதிவாளர் மேக்கப் போட்டு செட்டில் ஆஜராகிவிட்டார். இதனால் திக்பிரமையடைந்த தயாரிப்பாளர் அந்த ஒளிப்பதிவாளரை வெளியே அனுப்ப வேறு திட்டம் தீட்ட வேண்டியதாகிவிட்டது. பொதுவாக அப்போதெல்லாம் 2 மாதங்களில் ஒரு படம் தயாராகிவிடும். படப்பிடிப்புக்கு 15 அல்லது 20 நாட்கள் தான் ஆகும். ஸ்டுடியோ ஆனாலும் சரி, 15 மைல்களுக்கும் மேற்பட்ட இடமாக இருந்தாலும் சரி, படப்பிடிப்பு நடைபெற்றால் நடிகர்கள், டெக்னீஷியன்கள் எல்லோரும் தங்கள் உணவு வசதிகளுக்கு தாங்களே தான் ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டும். வெளிப்புற காட்சிகளுக்கு மட்டுமே வாகன வசதிகளோ போக வர செலவோ தயாரிப்பாளர்களால் அளிக்கப்படும். அந்த காலத்தில் படமாக்கப்பட்ட தந்திர காட்சிகளை வெல்ல இன்று கூட முடியவில்லை. தயாரிப்பாளர், டைரக்டர், ஒளிப்பதிவாளர், எடிட்டர் முதலிய எல்லோருமே ஒருவராகிய மேதை பால்கே முதன் முதலாக இந்தியாவில் சினிமா படத்தை தயாரித்தவர். 1918இல் கிருஷ்ண ஜென்ம என்ற மௌன படத்தை தயாரித்தார். தந்திர காட்சிகள் நிறைந்த படம் இது. கம்சன் உட்கார்ந்திருக்கும் போது அவன் தலை மட்டும் சுழல்வது போல தந்திர காட்சியை படமாக்கினார். ஆனால் படம் முடிந்த பின்பு கம்சனின் உடலுக்கும் தலைக்கும் நடுவே இடைவெளி இருப்பதைக் கண்டு வருந்தினார். படம் தியேட்டருக்கு போய்விட்டது. அப்போதெல்லாம் ஒரே ஒரு பிரதிதான் முதலில் திரையிடப்படும். இதை நினைத்து பால்கே யோசனையில் ஆழ்ந்தார். படம் திரையிடப்பட சிறிது நேரமே இருந்தது. தாங்க முடியாத கூட்டம் வெளியே. பால்கேவுக்கு திடீரென ஒரு யோசனை பளிச்சிட்டது. தியேட்டருக்கு ஓடினார். கம்சனின் கனவு காட்சி பிரதியை எடுத்து தலைக்கும் உடலுக்கும் இருந்த இடைவெளியில் சிவப்பு மையை தடவி விட்டார். படம் பார்த்த மகாஜனங்கள் கம்சனின் தலை வெட்டுப்பட்டு ரத்தம் சொரிவதாகவே அந்த தத்ரூப காட்சியில் பிரமிப்படைந்து காது செவிடாகும் வரை கரகோஷம் செய்தார்களாம். இப்படி அந்த காலத்தில் எடுக்கப்பட்ட திரைப்படங்களை பற்றி நினைக்கும் போது இப்போது எடுக்கப்படும் திரைப்படங்களை பற்றி நினைத்தால் என்ன சொல்வதென்று தெரியவில்லை. இந்த விவரங்களை சொன்னவர் தயாரிப்பாளரும் இயக்குனருமான சுந்தர்ராவ் நட்கனி அவர்கள். இந்த தகவல்களை அவர் எப்போது சொன்னார் தெரியுமா? 1956ஆம் ஆண்டு. அப்படியானால் 1956ம் அதற்கு முன்பு வந்த திரைப்படங்களை வைத்தே இப்படி சொல்லியிருக்கிறார் என்றால் இந்த காலகட்டத்தில் வரும் படங்களை பற்றி என்ன சொல்வது?